ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் breakfast ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போறோம். அதாவது இட்லி குருமா நம்ம இன்னைக்கு எப்படி சிம்பிளா ஈஸியா செய்யலாம்னு சொல்லி பார்க்க போறோம். வாங்க இப்போ நம்ம இதை எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த குருமா பண்றதுக்கு நான் ஒரு பாத்திரத்தை அடுப்புல வச்சிருக்கேன். பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு போட்டுட்டு கடுகு நல்லா பொரியட்டும். 2 பெரிய சைஸ் பூண்டை வந்து நான் தட்டி சேர்த்திருக்கேன். கட் பண்ணலாம் செய்யல, ஜஸ்ட் வந்து இடிச்சு தோலை மட்டும் நீக்கிட்டு இடிச்சு சேர்த்துக்கிறேன். இது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் நமக்கு, அதுக்காக தான். கூடவே பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து ஓரளவுக்கு வதங்கணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, நமக்கு இந்த அளவுக்கு வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா நான் கூட வந்து கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கிளாஸியா வர்றது வரைக்கும் இருக்கட்டும். கொஞ்சமா வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நான் வந்து தக்காளி குருமாங்கிறதுனால வந்து நமக்கு தக்காளி தான் இதுல வந்து மெஜாரிட்டியா இருக்கும். அதனால 2 பழுத்த நல்லா பழுத்த தக்காளி பழமா 2 தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். நல்லா ஜூஸியா இருக்கிற மாதிரி நல்லா பழுத்த தக்காளி தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இது வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகணும். அதனால வந்து கொஞ்சம் குட்டி குட்டியா நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்கும் வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சமா உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த குருமா பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா இருக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்கும். சிம்பிளா இந்த மாதிரி இருக்கும், பட் டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, நமக்கு ஓரளவுக்கு வந்து வதங்கிடுச்சு. நமக்கு இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இப்போ இதுல வந்து நான் கூட வந்து கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நிறைய வேண்டாம், அரை டீஸ்பூன் அளவுக்கு போதும். சேர்த்துட்டு சும்மா ஒரு 2 பரட்டு பரட்டிக்கலாம். இப்போ நம்ம இது வந்து வெந்துட்டு இருக்க அந்த டைம்லயே நம்ம வந்து இதுக்கு தேவையான மசாலாக்களை அரைச்சி எடுத்துடலாம். மசாலாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் அரைக்கணும். நமக்கு தேங்காய் பார்த்தீங்கன்னா இப்போ நான் திருவி வச்சிருக்கேன் தேங்காய். எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா கையில இந்த மாதிரி அள்ளும் போது ஒரு கைப்பிடி வர மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 பெரிய சைஸ் தக்காளி பழத்துக்கு இந்த அளவு கரெக்டா இருக்கும். இப்போ நான் இதை வந்து மிக்ஸி ஜார்ல ஆட் பண்ணிக்கிறேன்.
இது கூட மிக்ஸர்ல ஆட் பண்ணிட்டு நான் வந்து ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு கசகசா ஆட் பண்ணிக்கிறேன். நீங்க வந்து 10 போல முந்திரியும் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி என்கிட்ட இல்லைன்னு அதனால ஆட் பண்ணல. முந்திரி இல்லாட்டி பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை ஆட் பண்ண டேஸ்ட் நல்லா இருக்கும். என்கிட்ட பொட்டுக்கடலை இன்னைக்கு இல்லை, அதனால வந்து பொட்டுக்கடலை ஆட் பண்ணல. அது ரெண்டும் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப வந்து அதிகமா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். கூடவே காரத்துக்கு 4 பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். நல்லா பேஸ்டா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இப்போ தக்காளிக்கு வந்து ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்க வந்து நான் கசகசா மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்க வந்து 10 முந்திரி பழம், முந்திரி இருக்குல்ல, அதாவது கேஷ்யூ நட் இருக்கு இல்லையா, அது கேஷ்யூ நட்டை ஆட் பண்ணிக்கோங்க. கேஷ்யூ நட் இல்லைன்னு சொன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை ஆட் பண்ணீங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ வந்து நமக்கு ஓரளவுக்கு தக்காளி ஸ்மாஷ் ஆயிடுச்சு. இந்த டைம்ல நமக்கு வந்து கொஞ்சமா மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு நல்லா நல்லா வந்து புரட்டி விட்டாச்சு. இவ்வளவுதான். இப்போ வந்து அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் வந்து நல்லா பேஸ்டா அரைச்சி வச்சுக்கணும். அதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்க தேவைப்பட்டுச்சுன்னா கலருக்காக வேணா காஷ்மீரி சில்லி பவுடர் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எதுவுமே ஆட் பண்ணல. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட் ஆட் பண்ணியாச்சு. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். இது வந்து நீங்க சுட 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 இட்லி வச்சு நீங்க நார்மலா வந்து ஒரு 3 இட்லி 4 இட்லி சாப்பிடுவீங்கன்னா இந்த குருமா செய்யும்போது கண்டிப்பா வந்து 2 இட்லி கூட வந்து நமக்கு போகும். அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். இப்ப இந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்தியாச்சு. தண்ணி ஊத்திட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. உப்பு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்ப இதுல வந்து அந்த சோம்பு ஸ்மெல் இதெல்லாமே பட்டை கிராம்பு அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க வேண்டாம். சோம்பு மட்டும் தான் நம்ம சேர்த்துருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா உப்பு எல்லாமே நான் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும். இது கொதி வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்ப பாருங்க, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. கொதிக்கும் போதே அந்த சோம்போட ஸ்மெல்லாம் நல்லா வருது. நமக்கு அந்த தேங்காய் எல்லாமே பச்சையா அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா கொதிக்கணும், அவ்வளவுதான். இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு இந்த குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மழை பெய்யுற டைம்ல, இந்த ரொம்ப சில்லுன்னு இருக்கிற டைம்ல எல்லாம் சுட சுட வந்து இட்லிக்கு இந்த மாதிரி குருமா செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வேணும்னா கடைசியா வந்து மல்லி இலை தூவி இறக்கிக்கோங்க. அவ்வளவுதான். இப்ப நமக்கு சுட சுட இட்லியும் பூ போல அழகா பஞ்சு மாதிரி இட்லியும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆவி பறக்கிற இட்லியா இருக்கு. ரொம்ப சூடா இருக்கு. இந்த மாதிரி சுட சுட இட்லியில வந்து இந்த குருமாவை சேர்த்து அப்படியே சூடா ஆறதுக்கு முன்னாடியே அப்படியே பிச்சு ஒரு வாய் போட்டீங்கன்னா அப்படியே பஞ்சு மாதிரி அப்படியே தொண்டைக்குள்ள அப்படியே சூப்பரா போயிடும். கண்டிப்பா அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க யாருக்கெல்லாம் பிடிச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.